ரெண்டாவது அதிகாரம் என்னன்னா ரெண்டு நாளாகமம் முப்பத்தி அஞ்சு. இந்த ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சாவது அதிகாரத்துல அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அங்க ஒரு பெரிய ஒரு பஸ்கா வந்து என்ன பண்ணுதுன்னா அனுசரிக்கப்படுது. அதை நம்ம என்னன்னு பார்க்கலாமா? எல்லாரும் எடுத்துக்கலாம். ரெண்டு நாளாகமம் அதுல முதல் வசனத்தை பாருங்களேன். அதற்கு பின் யோசியா எருசலேமிலே கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரித்தான். அவர்கள் முதலாம் மாதம் பதினாலாம் தேதியிலே பஸ்கா ஆட்டுக்குட்டியை அடித்தார்கள். அதுல பாருங்க, எந்த தேதியில அடிச்சாங்களா? பதினாலாம் தேதியிலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதினாலு அப்படின்றது எபிரேய எழுத்து, எபிரேய எழுத்து நுண்ணுன்ற எழுத்து வந்து பதினாலாவது எழுத்து. எபிரேயத்துல நுண்ணுன்ற எழுத்து வந்து பதினாலாவது எழுத்து. நுண் அப்படின்னா ஜீவன் அப்படின்றது அர்த்தம். எபிரேயத்துல பதினாலாவது எழுத்து வந்து நுண், அதோட அர்த்தம் என்னன்னா ஜீவன். ஒரு ஜீவனுக்கு பதிலாக மற்றொரு ஜீவன் பலியாவது என்னது? அங்க ஒரு பஸ்கா அடிக்கப்படுது இல்லையா, அத பதினாலு அப்படி குறிக்குது. பதினாலாவது எழுத்து என்னது? நுண். நுண்ணோட அர்த்தம் என்னது? ஜீவன். ஒரு ஜீவனுக்கு பதிலாக மற்றொரு ஜீவன் என்னது? பலியாவது. சரி, இப்ப மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை எடுங்களேன். மத்தேயு ஒண்ணு பதினேழுல பாருங்க. இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளுமாம். இந்த மத்தேயு ஒண்ணு பதினேழுல பதினாலு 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 அப்படின்னு சொல்லிட்டு மூணு அடுக்குகளா கொடுக்கப்பட்டிருக்கும். பதினாலு பதினாலு பதினாலு. நீங்க மத்தேயு ஒண்ணு பதினேழுல வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, இப்ப ரெண்டு நாளாகமம் அதே முப்பத்தஞ்சாவது அதிகாரத்துக்கு வருவோமா? ஏன்னா அங்க ஒரு பெரிய பஸ்கா அனுசரிக்கப்படுதுல, அதோட காரியத்தை வந்து நம்ம என்னன்னு பார்க்கலாம். அங்க பாருங்க, மோசே ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு பன்னிரெண்டுல பாருங்க. மோசேயின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கப்படி ஜனங்கள் கர்த்தருக்கு பலி செலுத்தும்படி மோசேயின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி அப்படின்னு இங்க ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சுல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு எடுத்து வாசிச்சு பாருங்களேன். லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அதுல பாருங்க, எழுதியிருக்கப்படி கிறிஸ்து பாடுபடவும் மூன்றாம் நாளில் மரித்தோரிலிருந்து எழுதியிருக்கவும் வேண்டியதா இருக்கிறது. எழுதியிருக்கிறபடி இங்க என்ன சொல்லப்படுது? ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு பன்னெண்டுல என்ன பண்ணுது? மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எழுதியிருக்கிறபடி. அதே மாதிரி லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறுல என்ன சொல்லுது? எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து பாடுபடவும். அப்ப நம்முடைய மேசியாவாகிய கிறிஸ்து யெகோஷுவா நமக்காக பஸ்காவாக என்னப்பட்டாரு? பலியிடப்பட்டாரு. அதெல்லாம் சொல்லுது எழுதியிருக்கிறபடி.
இங்க அந்த வசனம் அதைத்தான் சொல்லுது. சரி, மற்றும் ஒரு காரியத்தை நம்ம வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி அஞ்சு பதினெட்டு. ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு பதினெட்டு பாருங்க. தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் நாள் தொடங்கி இஸ்ரவேலில் அப்படி கொத்த பஸ்கா ஆசரிக்கப்படவில்லை. யோசியாவும் ஆசாரியரும் லே-, லேவியரும் யூதா அனைத்தும் இஸ்ரவேல் வந்திருந்தவர்களும் எருசலேமின் குடிகளும் ஆசரித்த பஸ்காவை போல் இஸ்ரவேல் ராஜாக்களில் ஒருவரும் ஆசரித்ததில்லை. இங்க பாருங்க, ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு பதினெட்டுல சொல்லுது, தீர்க்கதரிசியாக சாமுவேல் நாள் தொடங்கி அங்க என்ன பண்ணலையா, இப்படி ஒரு ஒரு பெரிய பஸ்கா என்ன பண்ணலையா, அனுசரிக்கப்படவே இல்லையா. இங்க ஒரு பெரிய பஸ்கா அனுசரிக்கப்படும் பொழுது அங்க ஒரு நன்மையான காரியம் வந்து நடக்குது. அதே மாதிரி புதிய ஏற்பாட்டு காலத்துல நமக்கு ஒரு பெரிய பஸ்காவா யார் நமக்காக பலியானார்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யெகோஷுவா தான் நம்முடைய பஸ்காவாக என்ன பண்ணாரு, நமக்காக பலியிடப்பட்டு இருக்கிறார். அதனால நம்ம நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, இனி என்ன பண்ண முடியாது, பாவம் மேற்கொள்ள முடியாது. நமக்கு வந்து ஒரு பெரிய பஸ்கா யார் அடிக்கப்பட்டார்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் நமக்காக அடிக்கப்பட்ட மிகப்பெரிய என்னது ஒரு பஸ்கா. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல நமக்காக அடிக்கப்பட்ட ஒரு பெரிய பஸ்கா யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். மேசியா தான் நமக்காக என்ன பண்ணிட்டாரு, பஸ்காவாக பலியிடப்பட்டிருக்கிறார். இனி நம்மள பாவம் மேற்கொள்ள முடியாது, சங்கார தூதன் மேற்கொள்ள முடியாது, எதுவுமே என்ன பண்ண முடியாது, நம்மள மேற்கொள்ள முடியாது. ஏன்னா நமக்காக அவர் அடிக்கப்பட்ட என்னது பெரிய பஸ்காவா இருக்காரு. அவர்தான் நமக்காக பஸ்காவாக என்ன பண்ணாரு, பலியிடப்பட்டு இருக்கிறார். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யெகோஷுவாவை நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்தோத்தரிப்போம், பரிசுத்தமா ஆசரிப்போம், அவரை போற்றி துதிப்போம். கர்த்தர் தாமே இந்த வேத பாடத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.